வாழ்க வாழ்க வாழ்கவே! பாரத தேசம் வாழ்கவே!
காஷ்மீர் பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்து இந்திய மக்களை காப்பாற்றிய இந்திய ராணுவ வீரர்கள் மற்றும் பாரத பிரதமருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஸ்ரீ நாகசக்தி அம்மன் தியான பீடத்தில் நிலவேம்பு சித்தர் ஸ்ரீல ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் தலைமையில் இந்திய தேசிய கொடி ஏந்தி பேரணி நடைபெற்றது. ஸ்ரீ நாகசக்தி அம்மன் தியான பீடத்தில் நடைபெற்ற இந்த பேரணியில் பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மையினர் பிரிவு தேசிய செயலாளர் மற்றும் தூய வழி கிறிஸ்துவ மக்கள் கூட்டமைப்பு மாநில தலைவர் இமானுவேல் ஜேக்கப் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மதசார்பற்ற பேரணியை துவக்கி வைத்தனர். பேரணியை தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. பேரணி குறித்து ஸ்ரீல ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் பேசுகையில், பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரத்தின் புதல்வர் இந்நிலை மறவாதீர். இந்த கூற்றுக்கு இணங்க இந்திய மக்கள் அனைவரும் ஜாதி மதங்கள் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும் என்ற உன்னதமான கருத்தை வலியுறுத்தி பல்சமய மத நல்லிணக்க கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது என்று கூறினார். மேலும் ஜாதி மத பேதங்களை மறந்து நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் இந்தியராக வாழ வேண்டும் என்று வலியுறுத்தினார். இது குறித்து வேலூர் இப்ராஹிம் ராவுதர் பேசுகையில், தமிழகத்தில் ஜாதி மதங்களை வைத்துதான் அரசியல் நடக்கிறது. ஆனால் இந்த இந்திய மக்கள் அனைவரும் மதங்களை கடந்து நாம் இந்தியர் என்ற உணர்வுடன் செயல்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுத்து பயங்கரவாதிகளின் கூடாரங்களை அழித்த இந்திய ராணுவத்திற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பல்சமய மத நல்லிணக்க கூட்டு பிரார்த்தனை ஏற்பாடு செய்த ஸ்ரீல ஸ்ரீ பாபுஜி சுவாமிக்கு எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக கூட்டமைப்பு மாநில துணைத் தலைவர் கமல்ஹாசன், மாவட்ட பொறுப்பாளர்கள் மோகன்குமார், அரிசிக்கடை செல்வராஜ், நந்தகோபால், கெம்பட்டி காலனி நடராஜ், தாண்டவனாச்சாரியார் மற்றும் கோவில் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து பாதர் இமானுவேல் ஜேக்கப் கூறுகையில், இயேசுபிரான் கருணை மிக்கவர். அவரை போலவே நமது இந்திய தேசமும் அன்பும் கருணையும் மிக்க நாடு. எனவே நாம் அனைவரும் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும் என்றும் பயங்கரவாதிகளின் தாக்குதலை இறைவனின் திருவருளால் முறியடித்தோம் என்று பேசினார்.
10th இல்ல +2 பாஸ் ஓ ஃபெயிலோ கவலையே வேண்டாம். படிக்கும் போதே மாதம் 6000 ரூபாய் சம்பாதிக்கலாம். 100% வேலை வாய்ப்பு. Amrita International Institute of Hotel Management இந்தியாவிலேயே முதல் முறையா சர்வதேச பல்கலைக்கழக சான்றிதழோட வெளிநாட்டுல பயிற்சி மற்றும் வேலை வாய்ப்பு. பிஎஸ்சி மற்றும் டிப்ளமோ கோர்சஸ்க்கான அட்மிஷன் ஆரம்பிச்சாச்சு. Amrita International Institute of Hotel Management, Hopes bus stop, Peelamedu, Coimbatore. For more details contact 9578409555.
இன்றைக்கு மலுமிச்சம்பட்டியில் ஸ்ரீல ஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் அவர்களின் தலைமையிலே அவருடைய இந்த அற்புதமான பீடத்தில் இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சர்வ மத கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டதோடு அடிப்படையில் நாம் எல்லாம் பாரத தாயின் பிள்ளைகள் என்ற அந்த உணர்வோடு வந்தே மாதரம் என்றும் ஜெய்ஹிந்த் என்றும் பாரத் மாதா கி ஜெய் என்றும் இந்த தேசத்தின் மந்திரங்களை மொழிந்து ஒன்றுபட்ட உணர்வு பூர்வமான ஒரு பாரதத்தை மீண்டும் கட்டி எழுப்பிய நம்முடைய இராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாகவும், இந்த போரில் உயிர் நீத்த இராணுவ வீரர்களும் அப்பாவி மக்களுடைய அந்த குடும்பத்தார் மன அமைதி பெற வேண்டியும், இறந்து போனவர்களுடைய அந்த இழப்பை இறைவன் அந்த குடும்பத்தாருக்கு விரைவில் சீர் செய்து தர வேண்டும் என்ற எண்ணத்தோடும் அற்புதமான ஒரு கூட்டு பிரார்த்தனையை இங்கு நடத்தினோம். இது தமிழகத்திற்கு ஒரு பெரிய முன்மாதிரியாக திகழக்கூடியது. ஏனென்றால் இன்றைக்கு மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால், மொழியின் பெயரால் வெறியூட்டப்பட்டு நாம் எல்லாம் பிரிந்து பிளவுபட்டு போகக்கூடிய நேரத்தில் நம்மை அனைவரையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வை, குறிப்பா கட்சிகளை கடந்து இதை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் பாபுஜி சுவாமிகள் போன்ற இந்து மதத்தினுடைய மிக முக்கியமான நம்பிக்கையாளர்களுக்கு வருவது என்பது வரவேற்கத்தக்கது. அதை மனதார நாங்கள் வரவேற்பதோடு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதை பெருமையாகவும் உணர்வுபூர்வமான நிகழ்வாக கருதுகிறோம். இதுபோன்ற நிகழ்வுகள் தமிழகம் எங்கும் இன்னும் தொடராக நடக்க வேண்டும். எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் மூவர்ண கொடியை ஏந்தி நாங்கள் இந்த பிரச்சாரத்தில், இந்த பேரணியில் கட்சியாக இல்லாமல் ஒட்டுமொத்த மக்களையும் இணைத்து கொண்டு அந்த பேரணியை நடத்துகிறோம். அனைவரும் அந்த பேரணியிலும் இணைந்து நம்முடைய தேசப்பற்றை மீண்டும் ஒரு முறை எழுச்சியோடு வெளிப்படுத்த வேண்டும் என்று ஊடகங்களின் மூலமாக மக்களுக்கு நான் அன்பான பணிவான கோரிக்கை விடுக்கின்றேன். நன்றி.
ஆனால் அந்த போர் குறித்து முழுமையான அறிக்கை வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் உட்பட பல்வேறு கட்சிகள் வந்து பாராளுமன்ற கூட்டணும்னு சொல்கிறாங்க. இதுக்கு
எப்பொழுது துல்லியமான தாக்குதலை 9 பயங்கரவாதிகள் முகாமை நாம் தாக்கினோமோ அதற்கு பிறகு அடுத்த நாளிலிருந்து சோஃபியா குரைஷி என்கிற ஒரு கர்னல், அவர் இஸ்லாமியர், அதே போன்று வின் கமாண்டர் வியாமிகா என்கிற ஒருவர், அவர் சீக்கியர், 2 சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர்களை முன்வைத்து இந்த உலகிற்கு பாகிஸ்தான் பயங்கரவாத முகாம்களை எவ்வாறு அழித்தோம் என்று ஒரு அற்புதமான செய்தியை திரு நரேந்திர மோடி அவர்களின் நல்லாட்சி வெளிப்படுத்தி இருக்கிறது. அதே போன்று எப்பொழுது அவர்கள் போரை நிறுத்துவதற்கு நம்மிடத்தில் மண்டியிட்டார்களோ அந்த போரை நிறுத்தியதோடு அதுவரை பாகிஸ்தானில் எங்கெல்லாம் நாம் தாக்குதல் நடத்தி இருக்கிறோம், அவர்களுக்கு எவ்வளவு இழப்புகளை உண்டாக்கி இருக்கிறோம், குறிப்பாக ஜெய்ஷே முகமது என்ற பயங்கரவாதத்தினுடைய தலைவனாக இருக்கிற மசூர் ஆசாத்தினுடைய குடும்பத்தின் மீது நடத்திய அந்த துல்லிய தாக்குதலில் அந்த குடும்பத்தினர் எத்தனை பேர் இறந்திருக்கிறார்கள் என்ற செய்தியெல்லாம் ஆதாரத்தோடு நாம் வெளியிட்டிருக்கிறோம். அதை பாகிஸ்தானும் மறுக்கல. இந்த வேளையில் இந்த எழுச்சி மிகுந்த ஒரு அற்புதமான தேசத்தின் பற்றை வெளிப்படுத்தக்கூடிய மக்கள் இருக்கிற அற்புதமான சூழல்ல மீண்டும் காங்கிரஸ் தேசத்திற்கு எதிராக, தேசத்தின் இந்த தாக்குதலுக்கு எதிராக பிரிவினைவாதத்தையும் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவான ஒரு குரலையும் திரு ராகுல் காந்தி போன்றவர்கள் வெளிப்படுத்துவது அவமானகரமானது. அந்த கட்சிக்கே ஒரு மோசமான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தும். ஆரம்ப காலத்தில் அவர்களெல்லாம் சுதந்திர போராட்டத்திற்கு பாடுபட்டவர்கள் என்று தங்களை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு பாகிஸ்தானின் ஊதுகுழலாக காங்கிரஸ் செயல்படுகிறது என்பது வன்மையான கண்டனத்திற்குரியது. இதுபோன்ற பேச்சுக்களை காங்கிரசார் தவிர்க்க வேண்டும். அவர்களும் மூவர்ண கொடியேந்தி பேரணிகளை நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
கோவையில் வந்து பாஜக உள்ளிட்ட நிறைய கட்சிகள் சேர்ந்து தேசிய கொடியேந்தி இந்த பேரணி மாதிரி பண்ணாங்க. இதுக்கு தமிழக அரசு வந்து ரொம்ப காவல்துறை வந்து ரொம்ப அடக்குமுறைகளை பண்ணாங்க. அதை பற்றி உங்களுக்கு
தேசப்பற்றுக்கும் திமுகவுடைய ஆட்சிக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கக்கூடிய நிலைதான் மீண்டும் மீண்டும் அவர்களுடைய செயல்பாட்டில் தெரியுது. நான் 2 நாட்களுக்கு முன்னால் திருவாரூர் மாவட்டத்தில் இதே போன்று மூவர்ண கொடியை ஏந்தி ஒரு பேரணியில் கலந்து கொண்டேன். ஆனால் அந்த பேரணி நடக்கவே இல்லை. ஏன்னா காவல்துறை வந்து அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி பேரணியை தடை செய்து விட்டார்கள். ஒரு தேசிய கொடியை ஏந்தி இராணுவ வீரர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக ஒரு ஊர்வலம் செல்வதற்கு கூட தமிழகத்தின் காவல்துறை தடுக்கிறது அல்லது கடுமையான நெருக்கடிகளை விதிக்கிறது என்றால் என்ன பிரச்சனை இவர்களுக்கு? இதே கோவையில ஒரு பயங்கரவாதி இறந்து போன பிறகு அந்த பயங்கரவாதிக்கு பாதுகாப்பு கொடுத்து அடக்கம் செய்யும் வரை காவல்துறையினர் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டாங்க. அந்த ஊர்வலத்தில் தேசத்திற்கு எதிரான எத்தனை கோஷங்கள் எழுப்பப்பட்டது என்பது ஒரு பெரிய சர்ச்சையாக மாறியது. ஆனாலும் கூட பயங்கரவாதத்திற்கு பாதுகாப்பு கொடுக்கிற இந்த திமுகவின் காவல்துறை தேசப்பற்றோடு மதம் மொழி இனங்களை கடந்து நாம் அனைவரும் பாரதியர்கள், நாம் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள், ராணுவ வீரர்களுக்கு உற்சாகமாக நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்று குரல் கொடுக்க மூவர்ண கொடியேந்தி நாம பேரணி நடத்தினா அதற்கு காவல்துறை நெருக்கடி அல்லது தடை என்று விதிக்குமேயானால் திமுக இந்த தேசத்திலிருந்தே ஒதுக்கப்படக்கூடிய ஒரு கட்சியாக மாறிக்கொண்டிருக்கிறது. தமிழக மக்கள் புரிந்திருக்கிறார்கள். 2026 தமிழக மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். நன்மையை நாடக்கூடியவர்கள் தேசப்பற்றாளர்களோடு இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் தமிழக மக்களுக்கு கோரிக்கை வைக்கின்றேன்.
இப்போ பாபுஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காரு. இந்துக்களை பற்றி பேசும்போது, சனாதனத்தை பற்றி பேசும்போது கண்டனம் தெரிவிக்கிறார். அவருக்கு மத்திய அரசாங்கம் செஞ்சு ஏதாவது பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஏதாவது செய்யணும்?
பாபுஜி சுவாமிகள் போன்ற நல்லவர்கள் இந்த சமூகத்தில் இன்னும் நிறைய பணிகளை செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். குறிப்பா கட்சிகளை கடந்து மத நல்லிணக்கத்திற்காக அவர் செய்யக்கூடிய பணியும், அதே போன்று இந்து மதத்தினருடைய நம்பிக்கை இழிவுபடுத்தப்பட்டால் அவர் குரல் கொடுப்பதையும் இந்த ஆட்சியாளர்கள் வேறு விதமாக பார்ப்பதும் அல்லது அவரை தாக்கிவிடலாம் என்று எண்ணினாலும் அதை எங்களை போன்றவர்கள் விட மாட்டோம். காவல்துறையும் கண்காணிக்க வேண்டும் என்று சொல்வதோடு இங்கு என்ன மாதிரி திமுக கட்டமைத்திருக்கிறது என்றால், ஒரு இஸ்லாமியர் இஸ்லாமியர்களுக்காக மட்டும் குரல் கொடுக்க வேண்டும், பிற சமூகங்கள் என்ன பாதிப்படைந்தாலும் இவர் அமைதியா இருக்கணும். ஒரு ஹிந்து ஹிந்துவை தவிர வேற யாருக்கு வேண்டுமானாலும் குரல் கொடுக்கலாம். ஹிந்துக்கள் இழிவுபடுத்தப்பட்டாலும், குறிப்பா மதத்தை நம்பிக்கை கொண்டு மடங்களை வைத்துக் கொண்டு மக்களுக்கு நல்லது செய்யக்கூடியவர்களோடு அதை பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதா திமுக. ஆனா இங்க நாங்கள் அதற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு இஸ்லாமியர், நான் இஸ்லாமிய நம்பிக்கையை சார்ந்திருக்கிறேன், இஸ்லாமிய மதகுருவாகத்தான் என்னுடைய 40 ஆண்டு கால வாழ்க்கையை கழித்திருக்கிறேன். ஆனால் இந்துக்களின் உணர்வுகள் பாதிக்கப்படும் பொழுது, இந்து நம்பிக்கையை திமுக சீரழிக்க நினைக்கும் பொழுதெல்லாம் என்னுடைய குரல் முதலாவது குரலாக இருக்கிறது. அதே போன்று பாபுஜி சுவாமிகள் ஒரு மதத்தின் வழிபாடு என்பதை தாண்டி இந்து உணர்வுகளை, சனாதன தர்மத்தை இழிவுபடுத்தும் பொழுது அவர்கள் குரல் எழுப்புகிறார் என்றால் அது என்னமோ ஒரு தேசத்திற்கு எதிரான காரியம் மாதிரி இங்க இருக்கக்கூடியவர்கள் திமுகவினர் பார்ப்பார்கள் என்றால் அவர்களுடைய பார்வைக்கு நாங்கள் மதிப்பளிப்பதில்லை. அவரை பாதுகாக்க வேண்டும் இந்த அரசு. குறிப்பாக அவருடைய இந்த நற்பணிகளை நிறைய மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் அவர் கூப்பிட்ட உடனேயே கிறிஸ்துவத்தினுடைய மதபோதகரிலிருந்து இஸ்லாமிய நம்பிக்கை சார்க்கக்கூடிய நாங்களிருந்து எல்லோரும் ஒன்று சேர்கிறோம் என்றால் இந்த நல்லிணக்கம் இன்னும் தொடர வேண்டும், நிச்சயமாக தொடரும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.